குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய டிசம்பர் மாதம் கும்பராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கும்பராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதின் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கும்பராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்குள்ளேயே சனி பகவான் ஜென்ம சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பில் தற்போது கும்பம் பயணிச்சுட்டு இருக்குது. மார்ச் மாதத்தோட ஜென்ம சனி முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு குடும்பஸ்தானத்தில் தான் அது பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. குருவினுடைய வீடு இல்லையா, அதனால் சமாளிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. ஓகே, இப்போது ராசிக்குள்ள சனி பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு, ராசிக்கு நான்காம் இடத்துல குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல். வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், தாயாரை சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் குரு வக்ரம். ஆனால் குருவோட வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனோட வீட்லேயும் குரு இருக்கிறதுனால அந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் ஏற்படுது. ராசிக்கு ஆறாம் இடமான ருண ரோக சத்ரு ஸ்தானத்தில் செவ்வாய், உங்கள் ராசிக்கு 10க்கு அதிபதி 3க்கு அதிபதி போய் 6ல் போய் உட்கார்ந்துருக்காரு. செவ்வாய் கடகத்தில் நீச்சம், நீச்சம் பெற்ற செவ்வாய் ஆறாம் இடத்துல. ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் வம்பு வழக்கு பிரச்சனைகள், அசிங்க அவமானம், கண்டம், விபத்து, இந்த மாதிரி நம்மளுக்கு என்னென்னவெல்லாம் தேவை இல்லையோ அதை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு பாவம் அப்படிங்கிறது வந்து இந்த அஷ்டமஸ்தானம். அங்கே போய் கேது உட்கார்ந்துருக்குது. ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் கர்மஸ்தானத்தில் புதனும் சூரியனும். இங்கே சூரியன் திக்பலமாக இருக்கிறார், ரொம்ப ரொம்ப பலமாக இருக்கிறார் சூரியன். புதன் வக்ரகதியில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு 11ஆம் இடத்துல சுக்கிரன், குரு சுக்கிரன் பரிவர்த்தனையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஆல்ரெடி சொன்ன மாதிரி. ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் கும்பராசிக்கு. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 4, 9க்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய பிரபல யோகாதிபதியான சுக்கிர பகவான் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து 12ஆம் இடமான விரயஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார்.
டிசம்பர் 2ஆம் தேதியோட அந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் முடிஞ்சது. இப்போ சுக்கிரன் மகரத்துக்குள்ளே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. மகரத்தில் சுக்கிரன் இருக்கார். அது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடம். 4 கூடியவர் 12ல், 10 கூடியவர் சாரி 9 கூடியவர் 12ல் இருக்கிறாங்க. ஸோ இது என்ன செய்ய காத்திருக்கு அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஏன்னா 12ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு சுபஸ்தானம் கிடையாது இல்லையா? ஆனால் சுக்கிரனுக்கு 12ல் மறைவில்லைன்னு சொல்லப்படுது சில சாஸ்திரங்களில். ஓகே, 6/12/2024 அன்னைக்கு செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 3 10க்கு அதிபதி கடகத்தில் நீசம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தாண்டி இந்த 6ஆம் தேதி அந்த செவ்வாய் வக்ரமாகுது. செவ்வாய் வக்ரமாச்சு அப்படின்னா ஒரு நீச்ச கிரகம் வக்ரமாகும்போது உச்ச பலனை தரும். 6ஆம் இடத்துல செவ்வாய் பலமாக இருக்கிறாருன்னு அர்த்தம். செவ்வாய் பலமாக இருந்து உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் 12ஆம் இடமான அயன சயன போக விரயஸ்தானத்தையும் உங்களுடைய ராசியுமே அந்த செவ்வாய் பார்க்குது. 10 கூடியவர் ராசியை பார்க்குறார், 3 கூடியவர் ராசியை பார்க்குறார், ராசிநாதனான சனியையும் பார்க்குறார். அதுதான் இங்கே நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஓகே, 15ஆம் தேதி டிசம்பர் மாதம் புதன் வக்ர நிவர்த்தி அடைந்து 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் அஷ்டமாதிபதி 5 கூடியவர் 10ல் இருக்கார். 5 10 தொடர்பு அமோகமான ஒரு பிளேஸ்மெண்ட். ஆனால் அது அஷ்டமாதிபதியாக வரும்போது தடங்களோடு அந்த நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ஸோ அப்படி தடங்களோட நன்மைகள் நடக்கிற ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த புதன் வக்ரமாக இருந்திருக்காரு 15/12/2024 வரைக்கும். 15/12/2024க்கு அந்த புதன் வக்ர நிவர்த்தி அடையுது. 16ஆம் தேதி டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி சூரியன் 7ஆம் அதிபதி 10லிருந்து திக்பலம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, அது நல்ல ஒரு ஸ்தானம் தான் சூரியனுக்கு. எகைன் 11ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார், அதுவும் ரொம்ப நல்ல ஸ்தானம் தான். இப்போ 7ஆம் இடத்த அதிபதி 10லையும் 11லையும் பயணிக்கிறது சூப்பர். உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களில் அது பாதிப்புகளை கொடுத்தாலும் நிறைய நன்மைகளை கொடுக்குது. என்னங்கிறத டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். அதே போல் இந்த மாத இறுதியில் 28/12/2024 அன்றைக்கி அந்த சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு உள்ளேயே வரப்போகிறார். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் கும்பத்துக்குள்ளே வரப்போகிறார். வர மாத இறுதியில் தான் நடக்குது. அது அடுத்த வருஷம் என்ன நடக்குது அப்படிங்கிறத அப்புறம் பார்த்துக்கிடலாம். ஏன்னா ஜனவரியில் தான் அதுக்குண்டான இம்பாக்ட் தெரியும் இல்லையா? ஸோ அதை அப்போ பார்த்துக்கலாம். இப்போ ஒவ்வொரு கிரகமாக தங்களுடைய பயிற்சிகள் நடத்துகிறாங்க இல்லையா, ஒவ்வொன்றா பலன் பார்த்துடலாம். இப்போ முதல்ல சுக்கிர பகவான், சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் என்ன செய்யுது அப்படின்னு பாருங்கள். அவர் 4ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி. அவர் போய் 12ஆம் இடத்துல மறைகிறார் டிசம்பர் 2ஆம் தேதி. அப்போது 12ஆம் இடம் அப்படிங்கிறது அயன சயன போகத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இது என்ன செய்யுது அப்படின்னா சொந்த ஊரை விட்டு சொந்த இடத்தை விட்டு வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டுக்கு அனுப்பிவிடுது.
இப்போது இதை பாசிட்டிவாக எடுத்துட்டோம்னா நம்ம அதுக்கான முயற்சிகள் எடுக்கிறோம், இது வரைக்கும் கிடைக்கல, இப்போ முயற்சி எடுக்கலாமா சார் அப்படின்னா இப்போ எடுத்தோம்னா கண்டிப்பாக சக்ஸஸ் வெளியில் போயிடலாம். நெகட்டிவாக எடுத்தோம்னா சொந்த இடத்த விட்டு வெளியில் போகிறோம் அப்படின்னு கஷ்டத்தை மனசுக்குள்ள கொடுக்கும். இப்போது உங்களுக்கு வெளியில் நகர்வது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நல்ல வருமானத்தையும் நல்ல பொருளாதாரத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. இப்போ அதுக்குண்டான வேலையை செய்யலாம். கண்டிப்பாக வெளியில் போனால் நல்லா இருப்பீங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை சார் நான் எங்கள் வீட்டில் தான் இருப்பேன், அது கிரகம் அந்த மாதிரியெல்லாம் சூழ்நிலைகளை கொடுக்கும்போது என்னால் எல்லாம் நகர முடியாது, என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னா உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. உங்களுடைய தாய் தந்தையருக்கு உடல் ரீதியாக தொந்தரவுகளை ஏற்படுத்தும், அவங்களுடைய ஆரோக்கிய குறைய கொஞ்சம் அதிகப்படுத்தும். வயசாயிருச்சு அப்படின்னாவே கொஞ்சம் ஆரோக்கிய குறைபாடு வர்றது தான், இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அது கொஞ்சம் அதிகப்படுத்தும். அப்போது தாய்க்கும் தந்தைக்கும் மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும் 12ஆம் இடத்து சுக்கிரன். தந்தையின் பேரில் சொத்தோ நிலமோ வாங்குவதற்குண்டான யோகத்தை இது ஏற்படுத்துது. தந்தைக்கு அது சுப செலவாக மாறும், தந்தைக்கு சுப செலவாக மாறும். தாயாருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒன்று நீங்கள் குடும்பத்தை விட்டு வெளியில் நகர்ற மாதிரி இருக்குது, இல்லைன்னா உங்களுடைய தாயார் அவங்களுடைய வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ வேறு ஏதோ ஒரு விஷயத்துக்காகவோ ஃபேமிலியை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகுது. ஏதோ ஒரு வகையில் தாய் தந்தையரை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு, அதாவது கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை காட்டுது. ஸோ அதை கொஞ்சம் மைண்டில் உள்வாங்கிட்டு முடிந்தளவு வேலைக்காக படிப்புக்காக ஏதோ ஒரு காரணத்தை முன் வச்சு கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுக்கு உண்டான வழியை பார்க்கறது நல்லது. இல்லை அப்படின்னா தேவையில்லாத செலவுகளும் அலைச்சலும் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு. முக்கியமாக வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள், fridge, washing machine, AC, TV சிறுசாக இருந்ததுன்னா அதை மறுபடியும் பெருசுபடுத்தி வாங்குறது, கொஞ்சம் ஆடம்பரமாக வீட்டை நல்லா டெக்கரேட் பண்ணணுங்கிறதுக்காக கொஞ்சம் அதிகமாக செலவழிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, வீடு கட்டுறதுக்கு இந்த காலகட்டம் பிளான் பண்ணுறீங்க, இப்படியெல்லாம் வேணும் இப்படியெல்லாம் வேணும்னு டிசைட் பண்ணணும் இல்லையா? அந்த பிளானிங்கை இந்த மாதம் செய்ய வேண்டாம். அப்படி செய்யும்போது, மீறி செய்யும்போது உங்களுடைய பட்ஜெட்டுக்கும் நீங்கள் போட்ட பிளானுக்கும் அவங்க கட்டி முடிக்கும்போது உங்கள் பட்ஜெட் 2 மடங்காகும். எல்லாத்துக்குமே சகஜம், நம்ம போட்ட பட்ஜெட்டை விட ஒரு 20% அதிகமாக தான் வரும். அதை நம்ம வந்து தவிர்க்க முடியாது. நம்ம போடும்போது ஒரு மார்க்கெட் வேல்யூ இருக்கும், அதுக்கப்புறம் கட்டும்போது மார்க்கெட் வேல்யூ எவ்வளோ ரா மெட்டீரியல்ஸ்க்கு அது எல்லாமே இருக்கும். 10 to 20% அதிகமாகும். ஆனால் இது டபுள் the amount ஆகிடும் இப்போ போடக்கூடிய பிளான். ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்து அதுக்கப்புறம் அதை நடத்திக்கிறது நல்லது. சுக்கிரன் உள்ள வந்துட்டார், ஜனவரியில் சுக்கிரன் உள்ள வந்துடுவார். அப்போது அது நீங்களும் கேட்க வேண்டாம், உங்களுக்கு சாதகமாக என்னென்ன பண்ணணுமோ அதுவே ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போது அதை தவிர்த்துக்கிறது நல்லது. அதே போல் தொலைதூரத்தில் கடலோரங்கள் இருக்கக்கூடிய புனிதமான கோவில்களுக்கு போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் இந்த காலகட்டம் ஏற்படுது. நிறைய முடியாத நபர்களுக்கு உதவிகளை செய்வீங்க. உங்கள்கிட்ட காசு பணம் இருக்குது அப்படின்னா அதை பயன்படுத்தி முடியாதவங்களுக்கு உதவிகள், காசு பணத்தை கொடுக்கறது, முக்கியமாக பெண்களுக்கு உதவுவது, திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் நடத்தி வைக்கிறதுக்கு உண்டான ஒரு வேலையை செய்கிறது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டம் செய்வீங்க. ஸோ அது ஒரு பாசிட்டிவான ஒரு நகர்வு தான். உங்களுக்கு அது புண்ணியத்தை சேர்க்கும். ஓகே, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருக்குது, சங்கடங்கள் இருக்குது, சலிப்புகள் இருக்குது. உங்களை காட்டிலும் உங்களுடைய வாழ்க்கை துணை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, இல்லை அவர்கள் உங்களுடைய கண் பார்வையில் இருக்கணும்னு விருப்பப்படுறீங்க. இப்படி எப்படி இருந்தாலும் அந்த அந்த விஷயங்கள், அந்த ஒவ்வொருத்தருக்குள்ளே இருக்கக்கூடிய ஈகோ அப்படிங்கிற விஷயம் இங்கே சுக்குநூறாக உடஞ்சு போயிடுது. 12ஆம் இடத்து சுக்கிரன் இருக்கிறதுனால நான் பெருசா நீ பெருசா அப்படின்னு வெளியில் தங்களுடைய தகுதியை காட்டுறதுக்கு முன்னாடி கணவன் மனைவியாக உங்களுக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யத்தை அதை ஏற்படுத்துறதுக்குண்டான வேலையை செய்கிறது. இங்கே ரெண்டு பேருமே பெருசு இல்லை, ரெண்டு பேருமே ஈவனாக இருந்தால் தான் ஹாப்பியாக இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கணவன் மனைவியுடைய அந்யோன்யத்தில் அது உங்களுக்கு கற்றுக் கொடுக்குது. அந்த சுக்கிரன் 12ஆம் இடத்து சுக்கிரன் மறைவில்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கேருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். நல்ல தூக்கம், சொகுசாக தான் தூங்கணும்னு நினைப்போம். பகலில் வேற தூக்கம் வரும், வேலை செய்ய மாட்டோம், வேலை செய்யறதுக்கு விருப்பம் இருக்காது, பகலில் கூட தூங்கணும், ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு நினைப்போம். சில நேரங்களில் வாய் விட்டு சொல்ல முடியாத ஒரு நிகழ்வுகள்லாம் நடக்கும் பகலில் கூட. ஸோ அதெல்லாம் சகஜமான ஒரு விஷயமா இருக்குது இந்த கும்பராசிக்கு இந்த காலகட்டம். ஓகே, இப்போ அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் இருக்கு இல்லையா, 3 10க்கு அதிபதி. அவர் போய் 6ஆம் இடத்துல வக்ரமாகி உட்கார போறார் 6ஆம் தேதியிலிருந்து. இது உங்களுக்கு என்ன ஃபேவர் பண்ணுது அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, உங்களுடைய சொந்த முயற்சியினால், உங்கள் சொந்த அறிவினால் வேலையில் இருந்து வந்த எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்க்குது. நீங்கள் எதிரியை கண்டு பயந்துட்டு எதிரியை கண்டு ஒதுங்கி நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தாண்டி எதிரிகள் உங்களை கண்டு பயப்படுவதும் எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதுமாக வரக்கூடிய காலகட்டங்கள் கழியும். ஐயோ, இவர்கிட்ட ஏதாவது சொல்லி பேசி பகச்சுக்கிட்டோம் அப்படின்னா பின்னாடி நம்மளுக்கு பெரிய அப்ப வச்சிருவாரு, கொஞ்சம் டேஞ்சரான ஆள் தான், கொஞ்சம் அவங்கள பார்த்து பத்திரமா இருந்துக்கணும் அப்படின்னு உங்களுடைய எதிரிகள் உங்களை பார்த்து நினைப்பார்கள்.
ஸோ அது நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ரெண்டாவதா நல்லா புரிஞ்சுக்கோங்க, வேலையில் இது வரைக்கும் இருந்த ப்ரெஷர் முன்னி இருக்காது, ஃப்ரீ ஆகிடுவீங்க. சுயதொழில் செய்யக்கூடிய நபர்கள் மட்டும் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் தொழிலில் எந்த வேலையும் செய்யாதீங்க, தொழிலில் எந்த மாற்றத்தையும் செய்யாதீங்க. ஏன்னா 10 கூடியவர் 6ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு, வக்கரமாக இருக்கிறாரு. அப்படிங்கும்போது எனக்கு தான் எல்லாம் தெரியும், இந்த தொழிலை என்ன மாதிரி யாரும் நடத்த முடியாது, பிடிக்க முடியாது அப்படின்ற ஓவர் கான்ஃபிடென்ட்டில் எதையாவது ஒன்று செஞ்சு விட்டு அது தொழிலில் ஒரு டவுன்கிரேடை உருவாக்கிடும். அதே போல் உடல் ஆரோக்கியத்துலேயும் கவனம் வேணும். நம்மளுக்கு தோணும் கண்டிப்பாக ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் நம்மளுக்கு இல்லை, எக்ஸசைஸ் பண்ணணும், வாக்கிங் போகணும், அதை பண்ணணும், இது பண்ணணும்னு தோணும். அதை வெளியில் கூட சொல்ல மாட்டோம். சொல்லிட்டு 4 நாள் ஃபாலோ பண்ணாமல் போயிட்டோம்னா ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நம்ம அதை சொல்கிறோன்னு வைங்க, 4 நாள் அதை ஃபாலோ பண்ணாமல் போயிட்டோம் இன்னும் நீ சொல்லுவ செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்மளை நக்கல் ஓட்டுவாங்க அப்படின்னு மனசில் நினச்சிட்டு அதை வெளியில் சொல்ல மாட்டோம். காலையில் எந்திரிக்கும் போது தோணும், அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு போயிட்டு போயிட்டு இருந்துட்டு இருப்பீங்க. இந்த ஃபிசிக்கல் ஃபிட்னஸுக்கு உண்டான அக்கறை மனசுக்குள்ளே இருந்தாலும் அதை செயல்படுத்தாமல் போகிறது ஒரு நெகட்டிவ் இந்த காலகட்டம். அப்போது உடம்பை நல்லா பார்த்துக்கணும், அதுக்குண்டான வேலைகளை செய்யணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. முக்கியமாக உங்களுக்கு காது, மூக்கு, தொண்டை, கை விரல்களில் அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டம் எந்த விதமான பத்திரப்பதிவு செய்கிறதும் இல்லை லோன் கேட்குறதும் டாக்குமெண்ட்டை வச்சுட்டு லோன் கேட்குறது அப்படிங்கிறது மட்டும் இங்கே செட் ஆகுது. உங்கள் டாக்குமெண்ட் இருக்குது, வீட்டின் மேலே லோன் வாங்கணும், நிலத்தின் மேலே லோன் வாங்கணும், விவசாய கடன் வாங்கணும் அப்படின்னா அது உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது. மற்றபடி வேறு எந்த விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் கவனம் வேணும் லோன் வாங்குறதுல, புரிஞ்சுக்கோங்க. பத்திரப்பதிவு வேண்டாம், மேக்சிமம் தவிர்த்துக்கிறது நல்லது. மேக்சிமம் தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் அதை பண்ணிக்கோங்க. ஆனால் ஒரு தடவைக்கு 2 தடவை லீகல் பார்த்துட்டு பண்ணுங்க. 2 தடவை பார்க்குற மாதிரியான ஒரு அமைப்பு தான் இருக்குது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இது இந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. ஆனால் எதிரிகளை ஜெயிக்க முடியும், ஜமாயிக்க முடியும், ஜாலியாக இருக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. என்னால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற ஓவர் கான்ஃபிடென்ட்டை வெளியில் காட்டாதீங்க. அடுத்ததாக புதன் 5 8க்கு அதிபதி 10ஆம் இடத்துல. தொழிலில் எவ்வளோ சங்கடங்க எவ்வளோ வந்தாலும் சமாளிச்சிடலாம் முதல் 15 நாட்களுக்கு. அதுக்கப்புறம் வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் மனசு அப்படிங்கிறது லேசாயிடும், அந்த ஆக்சிலேஷன் இருக்காது, தெளிவாக தெளிந்த நீரோடை போல் இருக்கும். கரெக்டான முடிவுகள் எடுப்பீங்க. பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வு அந்த முடிவுகளிலிருந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ புதன் இருக்கக்கூடிய ஸ்தானம் உங்களுக்கு எந்த இடத்துலையும் தொந்தரவை கொடுக்கல. பிரச்சனைகளும் பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வும் அப்படின்ற மாதிரி நகருது தொழிலும் மனசும்.
குழந்தைகளுக்கு மட்டும்தான் கொஞ்சம் அந்த உடல் தொந்தரவுகள் வந்து போகும் அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, சூரியன் 7ஆம் அதிபதி 10ல். நான் பெருசா நீ பெருசான கணவன் மனைவிக்குள்ள ஈகோ கிளாஸ் ஆகும்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அதை எல்லாத்தையும் இந்த சுக்கிரன் சுக்குநூறு ஆக்கிடுவார், அதில் எந்த மாற்றமும் இல்லை. 16ஆம் தேதி அந்த சூரியன் 11ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. 11ல் சூரியன் இருந்தால் எல்லா விதமான தோஷங்களும் நிவர்த்தி அப்படிங்கிறது எல்லா நூல்களிலையும் சொன்ன ஒரு அற்புதமான விஷயம். அந்த அமைப்பின்படி பார்க்கும்போது 11ஆம் இடத்து சூரியன் உங்களுக்கு நல்லதை தான் செய்வார். நண்பர்கள் மூலமாகவும் பார்ட்னர்ஷிப் மூலமாகவும் வாழ்க்கை துணையின் மூலமாகவும் நல்ல லாபமும் வெற்றியும் உண்டாகும். ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய நன்மை தீமை. தீமைகள் இருக்கும் பட்சத்தில் அதை எப்படி சரி செய்துக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலயங்களுக்கு சென்று மகாலட்சுமிக்கு மல்லிகைப்பூ 2 நெய்தியும் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எப்போ பண்ணணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமைக்கு இந்த வழிபாடை செய்யுங்க. மேலும் கும்பராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.